விழுப்புரம் மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழையால் சிறுவாடி கிராமத்தை தண்ணீர் சூழ்ந்துள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராஜசேகரிடம் கேட்கலாம். ராஜசேகர், வணக்கம். அந்த கிராமத்தில் அத்தியாவசிய தேவைகள் எல்லாம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றன, எந்த அளவுக்கு தண்ணீர் தேங்கி இருக்கிறது ஒவ்வொரு பகுதியிலும், முழு விவரங்கள் என்ன ராஜசேகர்?
நிச்சயமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் கடலோர மாவட்ட பகுதிகளான விழுப்புரம் மாவட்டத்தில் மரக்காணத்தில் வந்து நேற்று இரவு முதலே வந்து கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதனால் பார்த்தீங்கன்னா நேற்று இரவு முதல் இன்று காலை வரை அதிகபட்சமாக மரக்காணத்தில் 13 சென்டிமீட்டர் மழையும் அதற்கு அருகில் உள்ள வானூர் பகுதியில் 12 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. நேற்று இரவு முதல் பெய்து வரும் இந்த மழையின் காரணமாக பிரதான சாலையான மரக்காணம் திண்டிவனம் செல்லும் சாலை சிறுவாடி கிராமம், இந்த கிராமத்தில் பாத்தீங்கன்னா வந்து மழை நீர் தேங்கியுள்ளது. இந்த மழை நீரால் வீடு மற்றும் கடைகளில் வந்து மழைநீர் வந்து புகுந்து பொதுமக்கள் மிகுந்த அவதியடைந்து வருகின்றனர். இது குறித்து பாத்தீங்கன்னா மரக்காணம் வட்டாட்சியர் பாலமுருகன் மற்றும் வருவாய்த்துறையினர், நெடுஞ்சாலைத்துறையினர் ஆகியோர் வந்து அந்த மழை நீரை அகற்றும் பணியில வந்து தற்பொழுது ஈடுபட்டு வராங்க. தொடர்ந்து கனமழையானது தற்பொழுது வரை பெய்து கொண்டிருப்பதால் வந்து நீரை வந்து வெளியேற்றும் பகுதியில் வந்து கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டுள்ளது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு இயற்கை சீற்றங்கள்ல பார்த்தீங்கன்னா மழையின் காரணமாக வந்து இந்த சிறுவாடி கிராமம் வந்து முழுவதும் தண்ணீரால வந்து தேங்கி இருக்கிறத வந்து கண் கூட நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு வந்து நிரந்தர தீர்வு வேணும் வந்து அப்பகுதி மக்கள் வந்து கோரிக்கை விடுத்துள்ளனர்.
முழு விவரங்களுக்கு நன்றி ராஜசேகர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.